வணக்கம். sembiyanadu sethupathy tv உறவுகளுக்கு ஏலூர் நாட்டார் கோவனூர் சாமித்தோருடன் உங்கள் Pasumpon Cholan இன் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, அதாவது நேற்று டிவியில் போட்டிருந்தோம், நம்ம செம்பியநாடு சேதுபதி டிவியில் சிரட்டைகள் தொல்காப்பியத்தோட திரிப்பு போட்டிருந்தோம். அது வந்து பலமான ஒரு கமெண்ட். ஏன்னா அந்த சிரட்டைகள் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ குமுறல்கள், கதறல்கள். என்னடா அது, நம்மளோட நீலச்சாயெல்லாம் வெளுக்குதே, நம்ம வந்து நறுக்கி வேஷம் போட்டு சிங்கம்னு அலைஞ்சு இருந்தோம், இப்போ அந்த வேஷம் கலையுது அப்படின்னு சிரட்டைகள், சிரட்டை பாய்ஸ் சவுண்டு ஓவர். பார்த்துக்கலாம். ஏன்னா உண்மையை சொல்லும் போது எல்லாத்துக்கும் வலிக்க தான் செய்யும். நாம் வந்து யார்கிட்டையும் நம்ம ஜாதி ரீதியான எந்த பிரச்சனையும் நம்ம போகல. ஆனால் நம்ம வரலாறு ஒருத்தன் வந்து தொடும்போது நம்ம வந்து பார்த்துட்டு வேடிக்கை பார்க்க முடியாது. அதனால தான் நம்ம சார்பான வரலாறு நம்ம போடுறோம். வாங்க வீடியோ உள்ள போகலாம்.
சரி என்றால் சார்ந்திருப்போம், தவறென்றால் தட்டி கேட்போம். யாராக இருந்தாலும் சரி, எவராக இருந்தாலும் சரி, உண்மையை உறக்கச் சொல்வோம். உயிர் மூச்சு உள்ளவரை சொல்வோம், உறுதி வரை சொல்வோம், அதை இறுதி வரை சொல்வோம்.
அதாவது இந்த தொல்காப்பியத்தை வச்சு தான் இப்போ பெரிய பெரிய வரலாறு பிரச்சனைலாம் உருவாகுது. இப்போ உண்மையிலே தொல்காப்பியம் மட்டும் இருந்தாருன்னு வச்சுங்களேன், இவங்க பண்ணுற சேட்டையெல்லாம் பார்த்து மனுஷன் வந்து நூலாயிருவாங்க. ஏன்னா நாம் ஒன்றுத்துக்கு எழுதணும். ஏன்னா தமிழோட சொல் பொருள், அதாவது சொல், எழுத்து, பொருள், யாப்பு, அணி, அது சம்பந்தமாக எழுதணும். தமிழ் எப்படி எழுதணும், வாழ்வியல் என்ன, இது சம்பந்தமாக நம்ம தொல்காப்பியத்தை எழுதணும். அதுக்கு சொல் அதிகாரம், எழுத்து அதிகாரம், பொருள் அதிகாரம்னு கொடுத்து ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் 9 இயலை கொடுத்து மொத்தம் 29 27 இயலை கொடுத்து நம்ம எழுதி வச்சா இவன் என்னடா இதை வச்சுட்டு ஜாதி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்கன்ட்டு அவர் உண்மையிலே தொல்காப்பியம் இருந்தால் நொந்து நூலாயிருவாங்க. இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா சில நம்ம பல பல வரலாறுகள் நம்ம அதிலே போட்டிருக்கோம், செம்பியநாடு சேதுபதி டிவிலே போட்டிருக்கோம். வரலாறுகள் எல்லாத்தையும் எடுத்து போட்டிருக்கோம். வரலாறு பார்க்குறவங்க நம்ம டிவியில் பார்க்க அதுவும் பார்க்க மாட்டாங்கிறாங்க. இப்போ என்ன பிரச்சனைனா, தொல்காப்பியத்தில் போட்டுருவோம் சிலப்பதிகாரம், அகநானூறு, புறநானூறு, ஐங்குறுநூறு, குறுந்தொகை, நற்றிணை எல்லாத்துலேயும் எடுத்து போட்டாச்சு. மறவர்ன்றது இலக்கணத்தில் அந்த மறவர் இல்லாத இலக்கணமே கிடையாதுன்ற லெவலில் இருக்குது. அதையும் எல்லாத்தையும் எடுத்து போட்டாச்சு. இப்போ கல்வெட்டு, பல கோயில் கல்வெட்டையும் சொல்லியாச்சு. கல்வெட்டு, செப்பேடு, பட்டயம் எல்லாத்தையும் சொல்லியாச்சு. ஆனால் இது வந்து நம்ம என்ன நினைக்கணுமோ, அந்த தொல்காப்பியத்தை வச்சு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடியே இவங்க பிளான் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாருமே. எப்படின்னா, இந்த முக்குலத்து சமூகத்தை எப்படி வந்து பால்படுத்தணும், இந்த சமூகத்தோட வரலாறை எப்படி கெடுக்கணும் அப்படின்னு கிட்டத்தட்ட 10 வருடத்திற்கு முன்பே இந்த வேலையை துவங்கிட்டாங்க.
ஆமாம், அதில் சில அரசியல் கட்சிகளும் இதுக்கு பங்கு இருக்குது. அது நமக்கு தெளிவாக தெரியுது. இப்போ நாம் என்ன சொல்ல வரோம்னா, தொல்காப்பியத்தில் வந்து நீ திணையை வச்சு நீ பேசுகிற, மருதத்தில் இந்த மாதிரி உழவர் உலத்தி இருக்குது. அந்த உழவர் உலத்தி யாருன்றதை நம்ம சொல்லிட்டோம். அதாவது வேளாளர்கள்னு ஒரு சமூகம் இருக்குது. காராளர், கார்காத்த வேளாளர், வெள்ளாளர்னு ஒரு சமூகம் இருக்குது. அந்த சமூகமே இல்லை அப்படின்னா இவங்க சொல்லக்கூடிய கருத்து கூட பொய் கூட ஓரளவு நம்ம சரி ஏதோ சொல்ல வராங்கப்பான்னு காது கொடுத்து கேட்கலாம். ஆனால் அந்த சமூகம் இருக்கும்பொழுது இந்த சமூகத்தை எப்படி இது உள்ளே கொண்டு போக முடியும்? அதை வந்து நம்ம யோசிக்கிற மாதிரி இருக்குது. ஆமாம், உழவர் உலத்தின்றது வேளாளர்கள். வேளாளர்கள் யாருன்னா அது இவங்க கிடையாது. வேளாளர்கள்ன்றது வேளாளர்கள் வெள்ளாளர்கள்னு கிட்டத்தட்ட காலங்காலமாக அது நமக்கு பின்னால் அவங்களும் வர்றாங்க. ஆமாம், அவங்களும் ஒரு சிறப்பு வாய்ந்த சமுதாயம். கல்வி அறிவுலையும் சரி பொருளாதாரத்துலையும் சரி மிக தெளிவாக சிறப்பாக செயல்பட்டுட்டு இருக்காங்க. இந்த ஜாதி பிரச்சனை எந்த பிரச்சனையும் போகாமல் நம்ம உண்டு, நம்ம வேலை உண்டு, நம்ம மக்கள் உண்டு, நம்மளோட பொருளாதாரத்தை மேன்மையில் கொண்டு போகணுன்ற ஒரு கவனத்தில் இருக்காங்க. ஆனால் இவர்கள் இப்போ இது போன்ற ஒரு செயல்கள் செய்யும்போது என்னப்பா அது, எதனால் அப்படி நடக்குது, ஏன் என்ன பிரச்சனை அப்படின்னு நம்ம யோசிக்கிற மாதிரி இருக்குது. அதில் சில வரலாற்று தெரிஞ்சவங்க மாதிரி சில பேர் உள்ளே வர்றாங்க. அதுக்கு முக்கியமான ஆள் யாருன்னா சீமானு, இந்த கரு பழனியப்பன், இந்த டீம்லாம் பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு என்ன அரசியல், நான் ஓட்டு வாங்கி தர்றேன், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்ட்டு மேல் மட்டத்தில் பேசிக்கிட்டு ஒரு டீமாக பேசிக்கிட்டு இது போன்ற ஒரு செயல்கள் ஈடுபடுறது. என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க தான் தொல்காப்பியத்தை கண்டுபிடிச்ச மாதிரி, தொல்காப்பியரோட ஏதோ பேரங்க மாதிரி, இவர் அகத்தியருக்கு சிசிய மாதிரி இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது பள்ளத்தில் வாழ்ந்தார்கள், அதனால் அவர்களுக்கு அந்த பேர். பள்ளம் எங்கே வந்துச்சு? அதாவது நல்லா தமிழ் அறிந்த, இப்போ நான் சொல்ல போகிற இதை கண்டிப்பாக அந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். தமிழ் புரிந்த எல்லாருமே, அதாவது எப்படின்னா மலை மேலே இருக்காங்களாம், மலையிலேருந்து கீழே பார்க்குறாங்களாம், பள்ளமாக தெரியுதான். அதனால் அந்த பள்ளத்தில் இருந்தனால அவர்களுக்கு அந்த பேரம். நான் என்ன சொல்ல வரேன்னா, தொல்காப்பியத்தில் அவங்களுக்கு எந்த வரலாறும் கிடையாது. இதை பிடிச்சிட்டு தொல்காப்பியத்தில் வரலாமா அப்படின்ற ஒரு யோசனையில் இது இந்த மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் நாம் என்ன சொல்கிறோம்னா, பள்ளம் அப்படின்னா என்ன? தோண்டப்பட்டதுதான் பள்ளம். மருதத்தில் இந்த சமவெளி, அது வயலும் வயல் சார்ந்த பகுதி, சமவெளி பகுதி. மலையிலிருந்து பார்த்தா பள்ளமா தெரியுமா? சமவெளி. சமவெளியை போய் நான் பள்ளத்தில் இருந்தாங்க பள்ளத்தில் இருந்தாங்கன்னா இது எந்த தமிழில் இருக்குது? அதாவது இன்னொன்று நீங்கள் கேள்வி, பள்ளத்தாக்குன்னு இருக்குது தெரியுமா உங்களுக்கு? பள்ளத்தாக்குன்னு என்ன? மலைக்கு கீழே வந்து பல ஆயிரம் அடி, பல நூறு அடி வந்து பள்ளமாக இருக்கும். அதை வந்து பள்ளத்தாக்குன்னு சொல்லுவாங்க.
என்ன, ஆனால் இதை வந்து சமவெளி பகுதியை போய் பள்ளன்றதும், அந்த பள்ளத்தில் வாழ்ந்ததுனால அவங்களுக்கு அந்த பேர் வந்ததுன்றதும், என்ன ஆந்திராவில் சொல்கிற அந்த தெலுங்கு பேரை மல்லா வச்சுக்கிட்டு இந்த இடத்துல நான் மல்லர்னு சொல்கிறதும், இது எவ்வளோ பெரிய வரலாற்று திரிப்பு இருக்குது அப்படின்றத நம்ம யோசிக்கிற மாதிரி இருக்குது. தயவு செஞ்சு இதை நம்ம யோசிக்கணும். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஊடகத்தில் வரலாறை தவறுதலாக திரிக்கிறாங்க. ஆனால் இந்த வரலாறை திரிக்கிற நபர்கள் வந்து பட்டியல் இனத்தில் இருந்துக்கிட்டு பிசிஆர் வழக்கு கொடுத்துக்கிட்டு நான் தான் ஆள் அப்படின்னு பேசுறதுல வந்து எந்த விதத்துலையும் நியாயம் இல்லை. இப்போ நம்ம திருப்பி நம்ம பேச போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், உடனே கம்ப்ளைண்ட். இப்போ நீங்கள் இளமனூர் பிரச்சனையை பார்த்தீங்களா? இளமனூரில் பிரச்சனை ஆனிச்சு, எவ்வளோ பெரிய பிசிஆர் வழக்கு. அப்போ நீ வந்து நான் வந்து உயர்ந்தவன், நான் எல்லாத்துக்கும் உள்ளவன், நான் தான் எனக்கு தான் முதல் மரியாதைன்னு ஒரு ஆள். உன் மக்கள் வந்து நான் வந்து தாழ்த்தப்பட்டவன், என்னை வந்து இவன் திட்டிட்டான் அப்படின்னு போய் உன் மக்கள் வந்து பிசிஆர் வழக்கு கொடுக்குற, அந்த பிசிஆர் வழக்கு உன்னால் கண்ட்ரோல் பண்ண முடியுமா? இல்லை. நீ ஒன்று பேசுகிற, உன் மக்கள் ஒன்று செய்கிறாங்க. அப்போ நீ முதல்ல என்ன செய்யணும்? பட்டியல் இனத்திலிருந்து வெளியில் வந்துட்டு இது போன்ற ஒரு பேச்சு பேசினா கூட உன்கிட்ட நான் எதிர்வாதம் பண்ணலாம், அது வந்து நியாயமானது. இப்போ நீ என்கிட்ட எதிர்வாதம் பண்ணுறது கூட உன்னால் தகுதி இல்லாத ஒரு நபராக தான் நீ இருக்க. அப்படின்ற போது வரலாறு உங்கள்கிட்ட பேசுகிறதே முதல்ல தப்பு. ஏன்னா எங்கள் வரலாறை நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம், எங்களுக்குள்ள நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா எங்கள் வரலாறு எங்கள் சமூக இளைஞர்கள் தெரியணுன்றதுக்காக எங்கள் வரலாறு சொல்லிக்கிட்டு இருக்கோம். இது உங்கள்கிட்ட இருக்கிற செலக்டப் பாய்ஸ் வந்து ஒரு தற்குறித்தனமான கேள்விகளை கேட்டுக்கிட்டு உனக்கு வரலாறு இருக்கா, அது இருக்கா, இது வரலாற்றில் பிறந்த வரலாற்றில் சொந்தமான ஆண்ட வம்சத்தின் உள்ள வாரிசுகள் நாங்கள் பேசுகிறோம். உனக்கு என்ன வரலாறுன்றத நீ பட்டியலினத்திலேருந்து வெளியில் வந்துட்டு பேசு, நாங்கள் கேட்குறோம். எதுவுமே இல்லாமல் காய்ச்சி காய்ச்சி காய்ச்சின்னு கத்திக்கிட்டு ஒரு ஊடகம் இருக்குது, அதில் நம்ம 4 பேர் பேசலாம், 4 பேர் கேட்கலான்னா உன்ட்ட ஜால்ரா அடிக்கிறவனா கேட்பான், மற்றவன் யாரும் கேட்க மாட்டான். அதனால் தொல்காப்பியத்தை வச்சு தயவு செஞ்சு திரிக்காதீங்க. தொல்காப்பியன்றது தமிழ் இலக்கணத்துக்காக எழுதப்பட்ட ஒரு காப்பியம். தயவு செஞ்சு அந்த தொல்காப்பியத்தை இழுக்காதீங்க. ரெண்டாவது, வரலாறு அப்படின்னா நீ என்ன பண்ணணும், பட்டியலினத்திலிருந்து வெளியில் வந்துட்டு வரலாறு பேசு. நீ வந்து உள்ளே கிடந்துக்கிட்டு நான் வந்து வரலாறு பேசுகிறேன் வரலாறு பேசுகிறேன்னா எந்த விதத்துலையும் நியாயம் இல்லை. அதனால் இப்போ ஏன்னா இப்போ நாங்கள் வந்து ஒரு வார்த்தையை பயன்படுத்திட்டு உள்ளே போகணும்னு வச்சுக்கோங்க, அதை வச்சு நீ என்ன பண்ணுவ, இந்த மாதிரி என்னை வந்து தரம் தாழ்த்து பேசிட்டான் அப்படின்னு போவ. அதனால் நீ வெளியில் வந்துட்டு நம்ம பேசுறது கரெக்டாக இருக்கும். நன்றி, வணக்கம் உறவுகளே.
நமது செம்பியநாடு சேதுபதி டிவியை ஷேர் செய்து, சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம் உறவுகளே.